என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்து தனுர் மாதத்தின் 18வது பாசுரத்தை பார்ப்போம். கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழுமோர், சோதிமணி மாடம் தோன்றமோர், நிதியா நல்ல பத்தர் வாழுமோர், நான் மறைகள் ஓதுமோர், வில்லிபுத்தூர் வேத கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்து மைந்தும் அறியாத மனுஷரவியம் சுமப்பது அம்பு. உந்து மதகளிற்றன் ஓடாத சொல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலீகளை தருவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் வந்தார் வெள்ளி மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வலை ஒழிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தின் பொருளை விளக்கத்தை பார்ப்போம். மத யானை போன்ற ஆற்றலுடையவனும் போரில் புறமுது காட்டி ஓடாத வீரனுடையனுமாகிய நந்தகோபாலனின் மருமகளே, நறுமணம் வீசும் கூந்தலுடைய நப்பின்னையே, வாசல் கதவை திறவாய். விழுந்ததை கூறி வாசலெங்கும் வந்து கோழிகள் அழைக்கின்றன, அதை பார். மாதவி கொடி படர்ந்த பந்தலின் மேல் நின்று கொண்டு குயிலின் இனங்களெல்லாம் கூவுகின்றன கேளாய். பூப்பந்து போன்ற மெல் விரல்கள் கொண்டவளே, உனது கணவனாகிய கண்ணனின் புகழ்பாட வந்திருக்கிறோம். எங்களுக்காக உனது செந்தாமரை போன்ற கைகளால் சிறப்பான வளையல்கள் ஒடிக்க வாசல் கதவை திறந்து மகிழ்வாய் என்று பாசுரத்தின் பொருள். திருவாடிப்புறத்தை ஜகத்துதித்தாள் வாழியை, திருப்பாயம் பதினிஷப்பினால் வாழியை, பெரியார்ஹா வெற்றெழுத்துள்ளாய் வாழியை, பெரும்போதோ மாமணிக்கு பின்னானால் வாழியை, 143 உரைத்தாள் வாழிய, உயரகங்க கேகன் உகந்துரைத்தாள் வாழியை, மறுவாரும் திருவள்ளுவநாடு வாழியை, வண்புதுவை நகர்கோதை ஆண்டாளின் திவ்ய மலர் பதங்கள் வாழிய வாழிய எம்பெருமான ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.